ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அதாவது சவுதி அரேபியாவில் நீண்ட நாட்களுடைய கனவுன்னு கூட சொல்லலாம், நீண்ட நாட்களுடைய எதிர்பார்ப்பு கூட சொல்லலாம். அதாவது சவுதி அரேபியாவில் உள்ள தமாம், ரியாத், ஜித்தா போன்ற இடங்கள்லேருந்து தமிழகத்தில் உள்ள திருச்சி, சென்னை போன்ற முக்கியமான இடங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேரடி விமானம் வந்து இயக்கப்பட வேண்டும் அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்து அனைவரிடத்திலும் வந்து தொடர்ந்து இருக்கிறது. இதன் மூலமாக கோரிக்கையும் நிறையா வந்து நிறையா மக்கள் தொடர்ந்து வைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதாவது முக்கியமாக சென்னை, திருச்சி, மதுரை போன்ற முக்கியமான இடங்களுக்கு நேரடி விமானம் வந்து இயக்கப்பட்டால் பல மக்கள் வந்து பயனடைவார்கள். அதை தான் நிறைய எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த எதிர்பார்ப்பு வந்து எப்போ நிறைவேறும் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் வந்து எந்த ஃப்ளைட்டில் வந்து இப்போ ஊருக்கு செல்கிறவங்க வந்து செல்வீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சப்ளையர் கான்ட்ராக்ட் டேரெக்டாக வந்து கம்பெனியில் வந்து பணிபுரியாமல் சப்ளையர் கான்ட்ராக்ட் மூலமாக நிறைய பேர் வந்து பணிபுரிகிறாங்க. ஸோ அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். சவுதி அரேபியாவில் வந்து சில முக்கியமான தகவல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தொழிலாளர்களுக்கு பயனளிக்கும் வகையில் வந்து மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் மற்றும் நீதி அமைச்சகம் வந்து இணைந்து வந்து ஒரு இப்போ ஒரு எம்ப்ளாய்க்கு வந்து அக்ரிமெண்ட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுடைய சம்பள பிரிவை வந்து சட்ட ஆவணமாக வந்து அங்கீகரிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. தொழிலாளர்களுக்கு உரிய தேதியிலிருந்து அதாவது முப்பது நாட்களுக்குள்ளே உங்களுக்கு சம்பளம் வந்து கிடைக்கலனா, இல்லைன்னா கொஞ்சம் பாதி சம்பளம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த சம்பளம் கொடுத்துட்டு மீதி கொஞ்சம் நாட்கள் தருவேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி வந்து தராமல் நிறைய நாட்கள் இழுத்தடிச்சு, அதாவது தொண்ணூறு நாட்களுக்கும் மேலே வந்து சென்றாலோ நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக புகார் அளிக்க முடியும், சட்ட நடவடிக்கை வந்து மேற்கொள்ள முடியும். இப்போ சவுதி அரேபியாவுடைய எம்ஹெச்ஆர்எஸ்டி அப்ளிகேஷன் மூலமாகவோ இல்லை சவுதி அரேபியாவுடைய அதாவது இப்போ லேபர் வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதன் மூலமாகவோ நீங்கள் வந்து புகார் வந்து அறிவி அறிவிக்க முடியும். உங்களுடைய அறிவிப்பு வந்து கிடைச்சும் அஞ்சு நாட்களுக்குள்ளே முதலாளி வந்து உரிய பதிலளிக்க வேண்டும். அப்படி வந்து பதிலளிக்க தவறுனால வந்து சட்டப்படி நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்றது தான் சவுதி அரசாங்கம் தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து இப்போ சவுதி அரேபியாவில் வந்து அதாவது சில துறைகளில் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு அதிக ஊதியம் வந்து வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சில நிறுவனங்கள் குடியிருப்பு வசதி மற்றும் மருத்துவ காப்பீட்டில் வந்து மேம்பாட்டங் மேம்பாட்டு நிலைகளை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவில் ஐடி, கட்டுமானம், மருத்துவம் போன்ற கல்வித்துறைகள்லாம் புதிய வேலைவாய்ப்பெல்லாம் வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சவுதி அரேபியாவில் வெளிநாட்டு பணியாளர்கள் கலந்து கொள்ள விருப்பமான சமூக நிகழ்வுகள், கலாச்சாரம், விளையாட்டு மற்றும் கலை விழாக்கள் போன்றவைகள்லாம் வந்து இப்போ மேம்பாடுகள் வந்து அடைந்துள்ளன அப்படின்ற ஒரு தகவல். சவுதி அரேபியாவில் சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது. சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து விமர்சிக்க வந்து கூடாது, மதத்தை வந்து அவமதிக்கக்கூடாது, பெரிய பொழுதுபோக்குகளில் மத விவாதம்லாம் செய்யக்கூடாது, மற்றவர்களுடைய அனுமதி இல்லாமல் நம்ம வந்து புகைப்படம்லாம் வந்து யாருமே எடுக்கக்கூடாது. அப்படிலாம் எடுத்தால் அது ஒரு தண்டனைக்குரிய நடவடிக்கை. அதே மாதிரி பொதுமக்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது இடங்களில் வந்து ஒழுக்கமான முறையில் வந்து நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நட அதாவது நடந்து கொள்ள தவறு நடந்து நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறாங்க. பெண்களை அனுமதியின்றி தொட்டு பேசக்கூடாது. பெண்களை தனிப்பட்ட இடத்தில் மட்டுமே வந்து அதாவது பேசுகிறது, பொது இடத்துல வந்து அநாகரிகமான செயல்கள்லையோ பேசவோ நம்ம வந்து கூடாது. போதைப்பொருள், மது மதுபானம் போன்ற விஷயங்கள்லாம் சவுதி அரேபியாவில் வந்து தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. பிடிபட்டால் போதைப்பொருட்கள் கடத்தல் போன்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் சிறை தண்டனை, கடுமையான அபராதம்லாம் வந்து இது இருக்கிறது. சவுதி அரேபியாவில் இப்போ போலீஸார்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் வந்து விமர்சிக்க வந்து கூடாது. சட்டத்தை வந்து மீறினா கடுமையான நடவடிக்கைலாம் இருக்குது. இப்போ வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து ஏதாவது குற்றங்கள் ஏதாவது நடைபெறுது, ஒரு ஆக்சிடெண்ட், ஒரு விபத்து கூட நடைபெறுது அப்படின்னா அதை நம்ம வந்து ஒரு ஃபோட்டோவில் படம் பிடித்து பொது இடங்களில் வெளியிட்டால் கூட அதுக்கும் வந்து கடுமையான தண்டனை, அபராத நடவடிக்கையெல்லாம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க.